அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி என்பதற்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், மிக எளிமையான பரிகார பலன் கும்ப ராசி என்பதற்கு இந்த பதிவில் பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் 9ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி செவ்வாய் பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த இரண்டு கிரக பெயர்ச்சியும் கும்பராசி என்பதற்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கப் போகிறது. முன்னோர்களும் பெரியோர்களும் காலங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய மிக எளிமையான பரிகாரம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தடை தாமதம், திருமண தடை, புத்திர தடை, வேலை தொழில் வருமான தடை, கடன் பிரச்சனை, அசிங்க அகுமானம், பகை, கடன், எதிர்ப்புகள், இப்படி வந்து குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவு வில்லங்கங்களுக்கு நம்ம ஊர்லேயே அசலூருக்கு போய் ஒரு நாள் 2 நாள் பயணம் செய்து அடுத்த கோயிலுக்கு போய் பரிகாரம் செய்து அதிக செலவு செய்ய தேவையில்லை. உள்ளூர்லேயே முன்னோர்கள் பெரியோர்கள் கடைபிடிக்கக்கூடிய எளிமையான பரிகாரம். எல்லா ஊர்லேயும் கிராமப்புறங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார். குளக்கரை, ஏரிக்கரை, ஆற்றங்கரை இப்படி வந்து எல்லா இடங்களிலும் ஊர் நடுமத்தியில் இருந்தாலும் சரி ஊர் ஓரங்களில் இருந்தாலும் சரி அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார். ஒரு குடம் நீர் கொண்டு போய் அரச மரத்தடி வேருக்கு ஊற்றி பிள்ளையாருக்கு பூ பழம் தேங்காய் ஊதுபத்தி கற்பூர ஆராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பிள்ளையாரையும் அரச மரத்தையும் 9 நவகிரகங்களில் 7 நவகிரகங்கள் வலப்புறமாகவும் 2 நவகிரகங்கள் இடப்புறமாகவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதுபோல் பிள்ளையாரையும் அரச மரத்தையும் 7 சுற்று வலப்புறமாகவும் 2 சுற்று இடப்புறமாகவும் சுற்ற வேண்டும். வாரத்தில் 7 நாட்கள், திங்கள் முதல் ஞாயிறு வரை ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இந்த 7 நாட்களும் அரச மரத்தை சுற்றி வரும்போது ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கொடுக்கும். திங்கட்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் வீட்டில் சுப மங்கள காரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். செவ்வாய்க்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம் குறையும், சகோதர ஒற்றுமை மேலோங்கும், நிலபுல சொத்துக்கள் வழியாக சட்ட சிக்கல் நீங்கும்.
வீடு மனை நிலம் வாங்கக்கூடிய யோகம் வரும். புதன்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் வியாபாரம் பன்மடங்கு லாபங்கள் தரும். சுய புத்தி வேலை செய்யும். கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி சரியாகும். வியாழக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். தடைப்பட்ட தாமத திருமணம் நடக்கும். புத்திர பேறு உண்டு. நகை ஆபரணம் எடுக்கலாம். பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வியாழக்கிழமை அரச மரத்தை சுற்றி வரும்போது ஏற்படும். வெள்ளிக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டு. நல்ல ஆடை ஆபரணம், சுகபோக வாழ்க்கை, வீடு மனை வண்டி வாகனம் இப்படி அனைத்து செல்வங்களும் வெள்ளிக்கிழமை அரச மரத்தை வலம் வரும்போது ஏற்படும். சனிக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் வேலை தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல வருமானம் உண்டு. தரித்திரம் விலகி பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் தீராத நோய் தீரும். பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உயரும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தந்தை மகனுக்குள் நல்ல அந்யோன்யம் மேம்படும். ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்தை சுற்றி வரும்போது இந்த 7 நாட்களும் உங்களுக்கு எந்த நாள் சௌகரியமாக இருக்கிறதோ காலை 6 மணிக்குள் மாலை 6 மணிக்குள் இந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். ஒரு குடம் நீர் கொண்டு போய் அரச மரத்தடிக்கு ஊற்றி பிள்ளையாருக்கு பூ பழம் தேங்காய் ஊதுபத்தி கற்பூரம் தீபாரணை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வலப்புறமாக 7 சுற்றும் இடப்புறமாக 2 சுற்றும் சுற்றி வாருங்கள். தொடர்ச்சியாக ஒரு 3 வாரம் எந்த நாள் போகிறீங்களோ அதே மாதிரி அடுத்த வாரம், அதே மாதிரி அடுத்த வாரம் ஒரு 3 வாரம் இந்த பரிகாரங்களை செய்யுங்க. இது காலங்காலமாக முன்னோர்களும் பெரியோர்களும் செய்த பரிகாரம். அரச மரத்தில்தான் மும்மூர்த்திகள் வாசம் செய்கிறார்கள். சிவன், பிரம்மா, விஷ்ணு. அரச மரத்தடியில்தான் பிள்ளையார் வீற்றிருக்கிறார். பிள்ளையார் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய குடும்பத்தில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்குவதை, நல்ல காரியங்கள் நடப்பதை இந்த பரிகாரம் செய்து கும்பராசி அன்பர்கள் பயன்பெறுங்க. இந்த சித்திரை மாதமே இந்த பரிகாரம் செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் வரும். சித்திரை மாதம் 9ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கடந்த 45 நாட்களாக சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் ஜென்ம ராசியிலே சனி செவ்வாய் கூட்டணி இருக்கும்போது கும்பராசி என்பதற்கு கொஞ்சம் கோபதாபங்கள், டென்ஷன், படபடப்பு, அலைச்சல், கொஞ்சம் நிம்மதி இல்லாத பொழப்பாக போயிட்டு இருந்துச்சு. இரண்டாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாகக்கூடிய செவ்வாய் ஒரு 8 நாட்கள் செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரியல் எஸ்டேட்டு, பூமி, மனை, நிலம் சார்ந்த வேலை தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பு. பூமி மனை வாங்கி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 39 நாட்கள் நல்ல லாபம் பார்க்கலாம். பண வரத்து உண்டு. தைரியமான காரியங்கள் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வெற்றி தரும். இரண்டாவது வீட்டிலே வைகாசி மாதம் 1 முதல் 19 வரை ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து நெருக்கத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி என்பர்கள் குடும்பத்தை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பெரும்பாலும் இளைஞர்களுக்கு ஏற்படும். செவ்வாய் ராகு இணைவு என்றாலே வேஷத்தை மாற்றுற மாதிரி, சட்டையை வந்து நம்ம விசேஷத்துக்கு போகும்போது ஒன்று, வீட்டில் இருக்கும்போது ஒன்று அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வேஷத்தை மாற்றும், நம்முடைய பேச்சை மாற்றும். ஒரு நிலையில் பேச்சு இருக்காது. கும்பராசி என்பர்கள் இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப நபர்கள் மேல் கோவப்படாதீங்க, ஆத்திர அவசரப்படாதீங்க. ஒரே வார்த்தை ஒரே சொல்லாக இருக்க வேண்டும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் ஐந்தாம் வீட்டை பரி செய்வார். பிள்ளைகளுக்காக செலவுகள், படிப்பு செலவோ வேலை தொழில் விஷயமாக செலவோ இப்படி செலவுகள் செய்யக்கூடிய நிலையும் கும்பராசி என்பதற்கு ஏற்படும். ஐந்தாவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது விவசாய வேலைப்பாடுகள், விவசாய வேலைகள் மிக சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கும்பராசிக்கு அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். கீழே விழுந்து கை காலில் அடிபடக்கூடிய நிலை வரும். பல்வலி, முகத்தில் காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்வரக்கூடிய ஒரு 38 நாட்கள் கும்பராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அஷ்டமத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது ஒரு சிலருக்கு அசிங்க அகுமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் பார்த்து பக்குவமாக பேசுங்க. பேச்சில் வந்து தன்மை வேண்டும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. உங்களுடைய அப்பாவிடம் விதண்டாவாத பேச்சுக்கள் இல்லாமல் கும்பராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது எதிர்வரக்கூடிய 38 நாட்கள் கும்பராசி அன்பர்களுக்கு நல்லது. கோச்சாரத்திலே சனியை விட்டு செவ்வாய் பகவான் நகரும்போது கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மசனியின் பாதிப்புகளே ஒரு 80% குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா கடந்த 45 நாட்களாக சனிச்செவ்வாய் இணைவு, கடுமையான மன அழுத்தம், கடுமையான தடை தாமத நிலையை கும்பராசி அன்பர்கள் அனுபவித்து இருந்திருப்பீர்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். சுக குருவாக வீடு, மனை, நில, வண்டி, வாகன சொத்து குருவாக வருகிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பர்கள் நிலபுல சொத்துக்கள் விற்க வேண்டும், அதுக்கு விலை சொல்லி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விலை வரும். நீங்கள் விற்கக்கூடிய நிலத்தை விற்கலாம். சில பேர் நல்ல வீடு கட்டலாம், சில பேர் வீட்டு மனைனாச்சும் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் நான்காவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஏற்படுத்துவார். சுகஸ்தானத்திலே குருபகவான் அமரும்போது உங்கள் வீட்டை விட்டு வேறிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை அடுத்த ஓராண்டு காலம் ஏற்படும். உங்களுடைய சுக தேவைகள் பூர்த்தியாகும். கும்பராசி என்பதற்கு நல்ல உறக்கம், நல்ல சாப்பாடு, நல்ல இருப்பிடம் அடுத்த ஓராண்டு காலம் உண்டு. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. கேதுவால் ஏற்பட்ட தடை தாமதம், எதிர்மறையான எண்ணங்கள் கும்பராசி என்பதற்கு நீங்கும். ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாகும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை 10ஆம் வீட்டில் விழுகிறது. தொழில் சார்ந்த வேலை சார்ந்த மாற்றங்கள் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். விவசாயிகள் செய்கின்ற பயிரையே செய்யுங்க. புது பயிர் பண்ணுறேன், பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு பயிரை மாற்றி பயிரிட்டிங்கன்னா நீங்கள் செய்கிற முட்டுவலி செலவு விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. விவசாயிகள் உங்கள் காட்டில் பண்ணக்கூடிய வெள்ளாமை சரியாக பார்த்து பண்ணுங்க, இல்லைன்னா விரயம் ஏற்பட்டு விடும். குருபகவான் ஒன்பதாம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. வெளிநாடு பயணம், பூர்வீகத்தை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம். பூர்வீகத்திலே இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கடனை உடனே வாங்கி அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் பகை விரோதம் விரயங்களையும் சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பெரும்பாலும் இளைஞர்கள் பெரும்பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா வெளிநாடு வேலை, வெளியூர் வேலையை எதிர்பாருங்க. அது உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.